அமைப்பையோ ஒரு இயக்கத்தையோ ஒரு படையையோ நயந்து பேசி அவர்களை வீழ்த்துவதற்கு நார்வேயை பயன்படுத்துகிறது. எனவே நார்வே தன்னிச்சையாக தலையீடு செய்யவில்லை, அமெரிக்காவின் வழிகாட்டுதலில் தான் அது தலையிடுகிறது என்பதை உணர்ந்தவர், அறிந்தவர், அந்த அரசியல் நுணுக்கம் புரிந்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் என்பதை இரண்டாயிரத்தி இரண்டில் அவர் சொன்ன பதிலில் இருந்து நம்மால் அறிய முடிகிறது. இதுதான் அண்ணன் பிரபாகரன். மாவீரர் நாள் உரை மாவீரர்களுக்காக செய்யப்பட்டதல்ல, போராடும் போராளிகளுக்காக நிகழ்த்தப்பட்டதல்ல, களத்தில் நிற்கும் தமிழ் சொந்தங்களுக்காக மட்டுமே அவர் பேசிய உரை அல்ல. அவர் என்ன பேசப் போகிறார் என்பதை உலக நாடுகளே அந்த நாளில் காத்திருக்கும். உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே அவருடைய உரை ஒவ்வொரு மாவீரர் நாளிலும் அமைந்திருக்கிறது. சிங்களவர்கள் மட்டுமல்ல, இந்திய ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, உலக நாடுகளின் தலைவர்கள் மாவீரர் நாளில் பிரபாகரன் என்ன பேசப் போகிறார் என்பதை ஆவலோடு காத்திருக்கும். ஆண்டில் ஒரே ஒரு முறைதான் பேசுவார். ஒரு ஆண்டில் ஒரே ஒரு முறைதான் பேசுவார். ஒரு நாளைக்கு பத்து மேடைகளில் நாம் பேசுகிறோம். ஒரு ஆண்டில் ஆயிரக்கணக்கான மேடைகளில் நாம் பேசுகிறோம். ஆனால் ஒரு தலைவர் ஒரு ஆண்டில் ஒரு முறைதான் பேசுவார். உலக நாடுகள் அவர் என்ன பேசப் போகிறார் என்பதை ஆவலோடு காத்து கிடந்து கவனிக்கும். அப்படி அவர் ஆற்றிய உரைகள் மிக மிக நுட்பமானவை. பகை சக்தியாக முன்னிறுத்தவில்லை. பேச்சுவார்த்தைக்கு அழைத்த போதும் சரி, அதற்கு முன்பும் சரி, அதற்கு பின்பும் சரி, ஐபிகேஎஃப் வந்த நிலையிலும் சரி, அதை எதிர்த்து யுத்தம் நடத்திய போதும் சரி, இந்திய அரசை ஈழத் தமிழர்களுக்கு எதிரான ஒரு சக்தி என்று எந்த இடத்திலும் அவர் பதிவு செய்யவில்லை.
உணர்ச்சி வயப்பட்டு கூட அவர் அப்படி எந்த இடத்திலும் பேசவில்லை. ஆதங்கப்பட்டு இந்திய அரசு இப்படி எங்களுக்கு துரோகம் செய்யலாமா என்று கூட அவர் பதிவு செய்யவில்லை. இந்தியாவால் மட்டும்தான் முடியும். இந்தியா நம்முடைய நோக்கங்களை ஏற்றுக்கொண்டால்தான், நம்முடைய அரசியலை ஏற்றுக்கொண்டால்தான் அது வெற்றிகரமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இது எழுதப்படாத விதி, தவிர்க்க முடியாத விதி. இதை உணர்ந்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். அவருடைய வயர்லெஸ் ஆர்ம்ஸ் எல்லாம் பிடிக்கிறாங்க. ஐஜி மோகன்தாஸ் சீஸ் பண்றார். உடனே அவர் நான் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம்.